ஆன் பண்ணிக்கலையா? அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பகுதியிலே வாழ்கின்ற சமத்துவ நகர் பகுதியிலே இருக்கிற தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். இயேசு நல்லவர் என்று கேட்டோம். இப்ப நாங்கெல்லாம் என்ன கெட்டவெல்லாம் கேட்கலாம் நீங்க. ஏன் இயேசு நல்லவர்? ஏன் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் இந்த பூமியிலே சுற்றி திரிந்தாராம். இன்றைக்கு இருக்கிற உலகத்திலே யார் நன்மை செய்கிறார்கள்? நன்மை செய்கிறவர் உண்டோ என்று இயேசு தேவனாகிய கர்த்தர் வானத்திலிருந்து பூமியை பார்த்தாரா? ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, இயேசு நமக்கு நன்மை செய்திருக்கிறார், நல்லவராக இருந்திருக்கிறார். என்னை பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு மாற்றி வைத்திருக்கிறார். ஒரு குடிகாரனாக இந்த உலகத்திலே ஜீவித்தேன். இந்த உலகத்திலே கெட்ட பழக்கங்களோடு கூட நண்பர்களோடு சேர்ந்து வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டிருந்தேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை நல்லவனாக மாற்றினார். நல்லவராக வாழ்வதற்கிறார்கள், ஆனால் நல்லவராக மாற்றுகிறவர் இயேசு. நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறவர் இயேசு. அருமையான தேவ ஜனங்களே, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற அந்த மெய்யான ஒளியாகிய இயேசு இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். அவர் மெய்யான ஒளி, எந்த மனுஷனையும் நல்லவனாக்குகிறவர், எந்த மனுஷனையும் உருவாக்குகிறவர். நம்ம சொல்லுவோம், இவன் உருப்படவே மாட்டாயா, இவன் தெருவுக்கும் பிரயோஜனம் இல்லை, வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை, மனைவிக்கும் பிரயோஜனம் இல்லை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மனுஷனை கூட இயேசு நல்லவனாய் மாற்றுகிறவர். ஆகவேதான் நாங்கள் அவரை நல்லவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, உங்களை நல்லவராக மாற்றவே இயேசு இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து இயேசுவிடத்தில் வருகிறானால் இயேசு உங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை நல்லவனாக்க விரும்புகிறார். ஆகவே இயேசு கிறிஸ்துவிடத்தில் வருகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நல்லவனாகவே பார்க்கிறார். யாரையும் தீயவனாக, எதிரியாக, கெட்டவனாக இயேசு பார்க்கவில்லை. நம்ம தான் பார்ப்போம், ஐயோ அவன் கெட்டவன் தான், அவன் மாறவே மாட்டான், சான்ஸே கிடையாது. ஆமா, அப்படி கேட்டா நாங்களாம் மாறிக்க முடியாது. இங்க இருக்கிற எல்லாருமே பயங்கரமான ஆளு, பாக்குறது தான் ஒயிட் ஒயிட்ல இருக்கிறாங்க இன்னைக்கு எல்லாருமே. பிரியமானவர்களே, சொல்ல போனா கை அந்த இருதயத்துல என்னென்ன இருக்கு நம்ம சொல்ல போறாங்க. ஒரு ஒரே ஒரு பாட்டு பாடுறேன் கேளுங்க. என் இதயத்தின் பாரங்களை நான் யாரிடம் சொல்வேன் ஐயா, உம்மை விட்டா இந்த உலகில், உம்மை விட்டால் இந்த உலகில் எனக்கு யாரும் இல்லை என் ஏசையா, யாரும் இல்லை என் ஏசையா. நெஞ்சமே நீ அஞ்சிடாதே. மனசுல எவ்வளவு பிரச்சனைங்க, நெஞ்சமே கலங்காதே, திகையாதே. ஆண்டவர் சொன்னார், திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன். ஆமென். என்னிடத்திலும் தேவனிடத்திலும் விசுவாசமாக இரு என்று சொல்லியிருக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இருதயத்தில் தான் பிரச்சனையே. நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறான். எதுக்காக? இருதயத்துல பிரச்சனை, மனசு தாங்கலைங்க, வாழ பிடிக்கலங்க, மனசு சரியில்லைங்க. அதுக்காக மனுஷனுக்கு நிறைய பேர் மரித்து போகிறார்கள். உன் இதயத்தின் பிரச்சனை எல்லாம் மாற்றுகிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. உன்னை நல்லவனாகவே பார்க்கிறவர் இயேசு ஒருவரே. பிரியமானவனே, பிரியமானவரே, ஆண்டவர் சொல்ல, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க சொல்லுகிறார். சுகமா இருப்பதற்காக தாங்க இயேசு உங்களை படைச்சிருக்கிறார், என்னை படைச்சிருக்கிறாரு. இயேசு எல்லாத்தையும் நல்லது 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 என்று கண்டு நமக்கு படைத்து நம்முடைய கரத்தை ஒப்பு கொடுத்திருக்கிறார். அப்ப நம்மையும் எப்படி பார்த்திருக்கிறார்? நல்லவனை தான் பார்க்கிறார். ஆகவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க சரீரத்துல ஒருவேளை வியாதியா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், மாந்திரிக கட்டா இருக்கலாம், செய்வினை கட்டா இருக்கலாம், என்ன கட்டா இருந்தாலும் சரிங்க, இயேசு கிட்ட வந்தா போதும், சுகம் உண்டாகும். இயேசு அற்புதம் செய்வாரு. உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவே ஒரே தெய்வம் இயேசு ஒருவரே. கையளவான இதயத்திலே கடலளவான பாரங்களோ கலங்காதே, திகையாதே, இயேசு உன்னை அழைக்கிறார். இதயமே இதயமே நிம்மதி உனக்கில்லையா? இதயமே இதயமே நிம்மதி உனக்கில்லையா? இன்று இயேசு அழைக்கிறார், இயேசு உன்னை அழைக்கிறார். இன்று இயேசு அழைக்கிறார், என்று இயேசுவை அழைக்கிறார். இதயமே, இதயமே, நிம்மதி இயேசு தருவார். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாருங்கள். இயேசு உங்களுக்கு நிம்மதி சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். தொடர்ந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சந்திக்க விரும்பினால்
N G C Kalippattur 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 Kalippattur
N G C சபை இங்கே ப- அருகாமையில் இருக்கிறது. அங்கே Kalippattur main ரோட்ல இருக்கிறது. இந்த திருச்சபைக்கு வாருங்கள். காலை எட்டு மணிக்கு ஆராதனை நடக்கிறது. உங்களுக்காக ஜெபிப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலையில ஜெபிப்பார்கள். நீங்கள் வாருங்கள். இயேசு எல்லா பிரச்சனையும் மாற்றுவார். எங்களை மாற்றியவர், எங்களை நல்லவனாக மாற்றியவர், உங்களையும் நல்லவர்களாக மாற்றுவார். வாருங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
ஆமென். போலாம் பஸ் போலாம்.